இல்ல தமிழ்நாட்டுல மட்டும் இல்லைங்க, மலேசியால நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா 2 lakhs, 2 lakhs, அதாவது 2 லட்சம் டிக்கெட்ஸ் வந்து முதல் நாள் ஷோ காலையிலேருந்து நைட்டு வரைக்குங்க, காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் எத்தனையோ இடத்துல, எத்தனையோ மால்ல, எத்தனையோ தேட்டர்ல வந்து ஒரு எங்களோட மலேசியால நீங்க பாத்துக்கிட்டீங்கன்னா ஜிஎஸ்சி, டிஜிவி இந்த மாதிரிலாம் இருக்கு. அதெல்லாம் வந்து 10 தேட்டர் இருக்கும் உள்ள, ஒரு 10 தேட்டர் 8 தேட்டர் இருக்கும். அதுல எல்லாமே ஃபுல்லா ஜனநாயகன் தான், ஃபுல்லா எல்லாம் ஜனநாயகன் தான். ஓகேவா? சோ அதுல வந்து ராத்திரி வரைக்கும் இரவு மணி 11, 12 வரைக்கும் ஃபுல்லா எல்லாமே சோல்ட் அவுட் ஆயிருச்சு. அந்த அளவுக்கு மலேசியா மக்கள் நாங்களும் ரொம்ப எக்ஸைட்டடா இருந்தோம். அவ்வளோ ஒரு தளபதி படம் வருது, இது கடைசி படம், இது ஒரு திருவிழாவா கொண்டாடுவோம் அப்படின்ட்டு இருந்தோம். இங்க மட்டும் இல்ல, நான் நினைக்கிறேன் தமிழ்நாட்டிலயும் நிறைய ப்ரீ புக்கிங் எல்லாமே பண்ணிட்டீங்க. It's okay, பரவாயில்ல, ஓகேவா? சென்சார் போர்டு வந்து இந்த அளவுக்கு வந்து இது பண்றேன்னா அப்ப ஹெச் வினோத் சார் ஏதோ தரமான சம்பவத்தை படத்துக்குள்ள வச்சிருக்கீங்க மட்டும் தெரியுது. தளபதி படம் வந்து இன்னைக்கு வந்தாலும் சரி, நாளைக்கு வந்தாலும் சரி, நாளான்னைக்கு வந்தாலும் சரி, அடுத்த மாசம் வந்தாலும் சரி, தளபதி படம்னா ஃபேன்ஸா இருக்கிற நாங்க அது எங்களுக்கு திருவிழா தான். டேய் முடிஞ்சதை பாத்துக்குங்கடா, விளக்கணுங்களா, செய்யறதை செய்யுங்கடா, செய்யுங்க, நீங்க செய்யுங்கடா. உங்களோட அரசியலோட இத வந்து மூவில காட்டுறீங்களா என்ன நடுங்குதோ, பொளந்துருவோம்.